லால் செய்யும் வினைதானன் செய்யும் என நாடி வந்த கோலின் செய்யும் கொடுங்கூற்று செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினோம் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா ஓம் சுதர்சனாய் வித்மகே மா ஜவாலாய் திமகே தன்னச்சக்கர பிரச்சோத்யாத் ஓம் கவுழாழ்வாள் நமோஸ்தே ஓம் கவுழாழ்வாள் நமோஸ்தே ஓம் பௌழாழ்வாள் நமோஸ்தே அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அலங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் செப்டம்பர் ரெண்டு முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க மேஷ ராசி புருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த மேஷராசினுடைய அதிபதி மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார் ரெண்டாம் இடத்தில் குருவே இருக்கிறார் குரு பார்வை கோடி நன்மை ஆறாம் இடம் எட்டாம் இடம் பத்தாம் இடத்தை குரு பார்க்குது சனி பகவான் பதினொன்றில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கார் பனிரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் அப்போது இந்த வார கிரகங்கள் இந்த மேஷராசிக்கு சூப்பரான பலன்களை தருமா இல்லை சுமாரான பலன்களை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலன்கள் நிச்சயமாக சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லணும் ஏன்னு சொன்னால் பெருவாரியான கிரகங்கள் நல்ல நிலையில் தான் இருக்கின்றன பாருங்கள் ராசிநாதன் மூணாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார் முயற்சி ஸ்தானம் எடுக்கிற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும் நீ அங்கேருந்து உங்களுக்கு எட்டாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்குறாங்க அப்போ தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக எந்த முயற்சி இந்த மேஷராசி அன்பர்கள் எடுத்தாலும் சக்சஸ் ஆகும் தொழிலில் எங்கேயாவது கடன் கேட்குறாங்க கடன் கேட்டு தொழிலில் விரிவாக்கம் பண்ணலாம் இல்லை இன்னொரு பிரான்ச்சும் ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இயங்குறீங்க அப்படின்னா கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும் அனுகூலமாக இருக்கும் இல்லை தொழிலில் வந்து உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு அமைப்புகள் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு ஒரு திங்கிங் இருக்குல்ல ஒரு பிளானிங் இருக்குல்ல அந்த பிளானிங் படி செயல்பட்டு சக்ஸஸ்ஸாக இப்போ அடையக்கூடிய ஒரு காலகட்டம் இப்போ பத்தாம் இடத்தை ராசிநாதன் பார்க்கிறார் பத்தாம் இடத்தை குரு பகவானும் பார்க்கிறார் அப்போ பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அதாவது பத்தாம் இடம் அப்படின்னும்போது வேலை வாய்ப்பு படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொண்ட கொண்டீர்கள் என்று சொன்னால் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும் இல்லை சொந்தமாக தொழில் பண்ணணும்னு விருப்பம் இருக்கா ஒரு ஜா உங்கள் ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட போய் அணுகி தொழில் பண்ணலாமா உத்தியோகம் பண்ணலாமா எது சிறந்ததுன்னு கேட்டு அப்போ தொழில் பண்ணால் சிறப்பாக இருக்குதுன்னா தொழில் துவங்குங்க கண்டிப்பாக தொழிலில் சக்ஸஸ் அடைவீங்க இல்லை தான் பார்க்கணும்னா உங்களுக்கு தேவையான உத்தியோகத்தில் உங்களுக்கு எந்த துறையில் சேரணுமோ அந்த துறைக்கு சேரக்கூடிய நிலை ஏற்படும் ஏற்கனவே நான் அதை உத்தியோகம் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னாக்கா உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி பட்டங்கள் பதவிகள் தேடி வரும் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்குறீங்க இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் நிர்வாகத்தில் உங்களை பாராட்டுவாங்க தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க நிர்வாக உங்களை கூப்பிட்டு இன்னொரு ப அடிஷனலாக இன்னொரு துறையை பாருங்கள் இன்னொரு சீட்டு பா சேர்த்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் அற்புதமான காலம் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லலாம் அப்போ தொழில் சிறப்பாக இருக்குது உத்தியோகம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் வருமானம் சிறப்பாக தானே இருக்கும் வருவாய் தான் வரும் தொழில் அதாவது ரெண்டில் குருவே இருக்கார் அப்போ நல்ல வருமானம் குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை கண்டிப்பாக உண்டு குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்களுக்கு உதாரணமாக வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் ஜோதிட அறிஞர்கள் இது போன்ற அன்பர்கள் இன்னும் பெற வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு சொல் வெல்லும் போது அது சக்ஸஸ் ஆகி பெரிய லெவலில் ரீச் ஆவிங்க ஒரு வழக்கறிஞர் சக்ஸஸாக நல்ல சூப்பராக ஆர்குமெண்ட் பண்ணி கேஸை வின் பண்ணிட்டாருப்பா அப்போது அவருக்கு புகழ் மட்டும் இல்லை ரேட்டிங் கூடும் அதே போல் ஜோதிடருக்கும் அப்படித்தான் இந்த ப்ரொபசர்ஸ் ஆசிரியர்களுக்கும் அது போலத்தான் ரொம்ப சிறப்பான ஒரு பேரு புகழ் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நிலை குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் அது மட்டும் இந்த ரெண்டாம் இடம்ங்கிறது ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டும் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலும் ஏற்படும் மூணாமிடத்தை பற்றி நம்ம சொல்லிட்டோம் இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்குமா அப்படின்னா மூணாம் இடத்தை அதிபதி அஞ்சில் போய் உட்காந்து சனியோட பார்வையில் இருக்கிறதால இளைய சகோதர சகோதரிகளுக்கு இடர்பாடுகள் வரலாம் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் இல்லை உங்களுக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படலாம் மற்றபடி புதாதித்ய யோகம் ஏற்படுவது சூரியன் நாங்கள் ஆட்சி பீடம் பெறுகிறார் உதாதித்திய யோகம் பெறுவதால் கல்வி நிறுவனங்கள் கல்வி கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம் அற்புதமான காலம் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் இந்த அஞ்சாம் இடம் என்பது சந்தோஷத்தை தரக்கூடிய இடம் அந்த இடத்த இடத்து அதிபதி நல்லா இருக்கார் சூரியன் ஆனால் சனி பார்க்குறதால சந்தோஷமே இருக்காது உங்ககிட்ட மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்தோஷம் இல்லை ஆனால் நல்ல பணம் வரவு பொருள் வரவு குடும்பத்தில் அமைதி நிம்மதினு ஏகப்பட்ட சூப்பர் அமைப்புகள் இருக்குது ஆனால் உங்களுக்கு ஏதோ மந்திச்சூட்ட மாதிரி இருப்பீங்க டென்ஷன் இருக்கும் உங்களுக்கு சந்தோஷம் என்பது துளியும் இருக்காது ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதா இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் மற்றபடி உங்களுக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி ஆறுக்கு சென்றும் நீச்சமடைந்த போதிலும் குரு பார்வையில் இருக்கார் சிறப்பான ஒரு நிலை அப்படின்னு சொல்லும் மற்றபடி எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் எட்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரக்கூடிய இடம் குரு பார்வையில் இருக்கார் பல கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம் இந்த ஆறாம் இடத்தை குருவும் பார்க்குது செவ்வாயும் பார்க்குது எதிரிகளே உங்களுக்கு இருக்க மாட்டாங்க தும்சம் பண்ணுவீங்க நல்ல அற்புதமான ஒரு நிலை வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம் வாரிசை இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பற்றி நகனட்டி லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலர் இருக்கார் பத்தாம் இடத்தை பற்றி நம்ம சொல்லிட்டோம் பதினொன்றில் ச சனி பகவான் இருந்து வக்ரகதியில் இருக்கார் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுதுங்க அவ்வளோதாங்க இப்போ ஒரு கம்பெனி இருக்குது ச இருந்து பெரிய க கம்பெனி வரைக்கும் இரும்பில்லாத உபகரணம் இல்லை அப்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது ஒரு அற்புதமான காலம் வெளிநாடுக்கு சமாச்சாரம் வெளிநாடு போகிறீங்கன்னா தாராளமாக போகலாம் நல்லதே நடக்கும் மொத்தத்தில் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா அப்படின்னா சூப்பராக இருக்கும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வணங்குங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் இருக்கும் சுக்கரன் ஏழு குடையவன் ஆறில் இருந்த போதிலும் குரு பார்வையில் இருப்பதால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும் மற்றபடி நண்பர்கள்கிட்டையும் கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் ஒன்றும் பெருசாக இருக்காது நீங்கள் அனுசரித்து போவீங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லணும்